ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீட்டில் தேவையில்லாத கொட்டாங்குச்சியை வச்சு எப்படி கைக்கு அழகாக மருதாணி காசலான்றதை பற்றி தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவில். நான் இந்த மாதிரி எங்கள் வீட்டில் தேவையில்லாத கொட்டாங்குச்சியை அது பாருங்க பொடியாக அந்த மாதிரி இடித்து வச்சுருக்கிறேன்னா, இப்போ இதை இந்த மாதிரி ஒரு அலுமினிய குண்டா எடுத்துக்கோங்க. அதெல்லாம் இந்த மாதிரி போட்டுக்கோங்க. இருங்க வரேன். இந்த மாதிரி சுற்றி போட்டுக்கணும். இந்த மாதிரி சுற்றி போட்டுக்கிறோமா, இந்த மாதிரி இடித்து வச்சுருக்கிற பொடி கொட்டாங்குச்சியை அதில் போட்டுட்டு அதுக்கு நடுவில் இந்த மாதிரி ஒரு கிண்ணம் வைக்கணும். இந்த மாதிரி நடுவில் ஒரு கிண்ணம் வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து இந்த மாதிரி ஒரு மேலே இதுக்கு மேலே கீழே வந்து வெறுமனையாக எதுவுமே போடக்கூடாது. வெறும் கொட்டாங்குச்சியை மட்டும் போட்டுட்டு அதுக்கு மேலே வெறுமனையாக எந்த தண்ணி கிண்ணி எதுவும் ஊற்றக்கூடாது. அந்த கொட்டாங்குச்சியை வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த மாதிரி ஒரு குண்டானை மூடிடணும். மூடி அதில் தண்ணி ஊற்றி வைக்கணும். வெறும் குண்டானை வைக்கக்கூடாது. இப்போ இதை கேஸ் அடுப்பில் வச்சு பற்ற வச்சு சூடுபடுத்துவோம். இப்போ நான் கேஸை பற்ற வச்சாச்சு ஃப்ரெண்ட், ரெடி பண்ணி வச்சுக்கிறேன். அந்த கொட்டாங்குச்சியை இதில் வச்சு காசலாம். இப்போ அந்த குண்டானை கேஸ் அடுப்பில் தூக்கி வச்சிட்டேன்னா இங்கே பார்த்தீங்களா, கீழே இருக்கிற குண்டானில் கொட்டாங்குச்சியும் வெறும் எம்டி காலி கிண்ணமும் இருக்குது. மேலே இருக்கிற கிண்ணத்தில் தான் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ இது நல்லா சூடாகட்டும். சூடான உடனே சைடில் புகை வரும். அப்போ புகை வந்த உடனே நமக்கு கீழே அந்த டிகாஷன் தண்ணி மாதிரி சொட்டி இருக்கும். அவ்வளோதான், மருதாணி ரெடி. இங்கே பார்த்தீங்களா, கிண்ணத்தை சுற்றி புகை வருது. இந்த மாதிரி புகை வருதுன்னா கீழே வந்து அந்த கருப்பு கலரில் அந்த மருதாணி தண்ணி இறங்குதுன்னு அர்த்தம். ஆனால் மருதாணி இலை தான் அரைச்சி வைக்கணும். இலை அரைச்சி வச்சா தான் உடம்புக்கு நல்லது. இப்போ நம்ம கல்யாணத்துங்களுக்கு போகிறோன்னா திடீர்னு நம்மளால் அரைச்சி வைக்கிறதுக்கு டைம் பத்தாதுல்ல. இது மாதிரி நம்ம மருதாணி காசி ஒரு டப்பாவில் ஊற்றி வச்சிக்கினா தேவைப்படுறப்போ நம்ம வச்சுக்கலாம். 6 மாதம்னா கூட கெடாது. இங்கே பார்த்தீங்களா, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்ஸ்டன்ட் கொட்டாங்குச்சி மருதாணி ரெடி. இந்த மருதாணி வந்து தேங்காய் எண்ணெய் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். அசல் தேங்காய் எண்ணெய் மாதிரியே தான் இருக்கும். ஆனால் கருப்பு கலரில் இருக்கும். இது தேங்காய் ஓட்டில் காசுதுனால இதை இப்போ என்ன பண்ணுவேன்னா ஒரு பாட்டிலில் நான் ஊற்றி ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுப்பேன். தேவைப்படுறப்போ குங்குமம் போட்டு கலக்கி கையில் வச்சுப்பேன். நீங்கள் கொட்டாங்குச்சி இடிக்கிறப்ப பார்த்து கையை கவனமாக பொடியாக இடிங்க. ஏன்னா கொட்டாங்குச்சி கையில் கொத்திக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். எங்கள் அம்மா கையில் வச்சு ஒரு ஷார்ட் வீடியோ போடுறேன், பிடிச்சா பாருங்கள். பாய்.